வணக்கம். அண்ணாமலையை வச்சு எடப்பாடியை அட்டாக் பண்ணுறது தான் மோடியோட பிளானு. என்ன ஒன்றா இறங்கி பேசு, எவ்வளோ ஒன்றா விமர்சனம் வை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மோடி அண்ணாமலைக்கு பின்னாடி இருந்து இயக்குகிறார். இதுதான் பாஜகனுடைய தந்திரம். எடப்பாடி பழனிசாமியை எப்படியாவது வீக்காக்கணும், வலிமையை குறைக்கணும். அவர் பணத்திமிர்லையும் கட்சியுடைய பொதுச் செயலாளருங்கிற பதவியிலையும் அவர் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய கொட்டத்தை அடக்கணும் அப்படின்னு பாஜக மேலிடம் பயங்கரமான ஸ்கெட்சு போட்டாங்க. அதனால தான் வந்து அண்ணாமலை படிக்கிறதுக்காக லண்டன் போகிறதுக்கு முன்னாடி வாலண்டரியாக பத்திரிகையாளர்களை வர வச்சு 2 நாள் வந்து ப்ரெஸ் மீட்டை கொடுத்தார். அந்த ப்ரெஸ் மீட்டில் எடப்பாடி பழனிசாமியை வேறு லெவலில் வச்சு செஞ்சுட்டு போயிருக்கிறார். அந்த ரணம் ஆடுறதுக்குள்ளவே இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு வேறு வேறு அழுத்தங்களும், நாங்கள் சொல்கிறத கேட்கணும், கேட்கலனா அடுத்து என்ன இடி வருமா, ரைடு வருமா அப்படிங்கிறதெல்லாம் பல விஷயங்கள் இருக்குதுங்கிற மாதிரி மறைமுகமான ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க பாஜக அப்படின்னு பார்க்க முடிகிறது. அடுத்த 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக திமுகவுடன் தான் மோதும். திமுகவுக்கு மாற்று சக்தியாக தமிழகத்தில் இரண்டாவது பெரிய கட்சியாக பாஜக வரணும், திமுகவுடன் தான் எங்களுடைய போட்டி இருக்கணும், வேற யாரும் எங்களுக்கு போட்டி இல்லை அப்படின்னு பாஜக அண்ணாமலை வச்சு காய் நகர்த்துறாங்க. எடப்பாடி பழனிசாமி இல்லை இல்லை எங்களுக்கு திமுக தான் போட்டி, வேற யாரும் எங்களுக்கு போட்டி இல்லை அப்படின்னு டி ஜெயக்குமார் சொல்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. அதெல்லாம் பலிக்குமாங்க. இப்போ வேறு ட்ரெண்டே போய்கிட்டு இருக்கு. தமிழகத்தில் அரசியலை பொறுத்த வரைக்கும் பாஜக சார்பாக யார் முதலமைச்சர் அப்படிங்கிறதையே அண்ணாமலை வந்து தேர்வு பண்ணி வச்சிருக்கிறார். நான் சொல்கிறவங்க தான் முதலமைச்சர், அதற்கு கட்டுப்பட்டு செயல்பட்டால் ஓகே, இல்லைன்னா வேலையை பாருங்க அப்படிங்கிற தோணியில் அண்ணாமலை போய்கிட்டு இருக்கிறார். ஒருவேளை 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக சார்பாக முதலமைச்சர் வேட்பாளராக அண்ணாமலை கூட நிற்பதற்கு வாய்ப்பு இருக்குது. பாஜகனுடைய தலைமை, டெல்லி தலைமை வந்து அதற்கு வழிவிடுவதற்கும் ஆமோதிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதாக சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் நகர்வுகளை அவர் எப்படியாவது வலிமை மிக்கவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை வலிமை இழந்து அவர் வந்து பல வகையில் அவருக்கு வந்து கஷ்டங்களை கொடுத்து விமர்சனங்களை வச்சு அவர் வந்து வேறு வேறு மாதிரியான முடிவுக்கு கொண்டு போகக்கூடிய, சரிவு நிலைக்கு கொண்டு போகக்கூடிய அந்த வாய்ப்புகளை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் பாஜகவுடைய திட்டம். இதற்கு எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஒன்றிணைக்கணுங்கிறது, ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கணுங்கிறது எடப்பாடி பழனிசாமி இப்பயாவது யோசிப்பாரா அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் சசிகலாவும் இல்லை அவங்களுடைய அணியில் இருக்கிறவங்கெல்லாம் யோசிக்கிறாங்க. அதுக்கு தாங்க எஸ்பி வேலுமணி கத்திக்கிட்டே இருந்தார், அண்ணே நம்ம வந்து ஒன்றிணைலானே, எல்லாரையும் எல்லா தலைவர்களையும் நம்ம ஒன்று சேர்த்துடலானே, இல்லைன்னா நம்மளை வந்து ஆட்சி பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டனே. நம்ம வேற இடத்த கொண்டு போகிறதுக்கு வேற எங்கேயோ நம்ம கூட்டின்னு போய் கீழே தள்ளுறதுக்கு பல சதி நடக்குதுன்னு, நம்ம அதற்கெல்லாம் இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்றதுனால தான் எஸ்பி வேலுமணி உள்ளிட்டவர்கள் பல ஆலோசனைகளை எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கேட்கவே இல்லை. பாஜக அதிமுகவுக்குள்ள கூட்டணிக்குள்ள ஒருவேளை கொண்டு வந்தாலும் இப்போ எச் ராஜா வந்து பாஜகனுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. அண்ணாமலை வந்து அந்த தலைவர் பதவியில் இருந்து என்ன செய்யணுமோ இப்போ மாநில ஒருங்கிணைப்பாளருங்கிற பொறுப்புல இருந்து எச் ராஜா வேலை செய்ய போகிறாரு. எடப்பாடி பழனிசாமி எப்படி திட்டி தீர்த்தாரோ அதெல்லாம் நம்ம செய்ய போகிறதில்ல. எப்படியாவது எடப்பாடி பழனிசாமியை பாஜக கூட்டணியில் கொண்டு வரணுன்ற முயற்சியில் ஈடுபடுறாரு. ஆனால் அது சரியான போக்கா, சரியான விஷயமா இருக்குமா அப்படிங்கிறதுல தான் பெரிய கேள்வி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகளில் பல சிக்கல்கள், பல தொந்தரவுகள் எடப்பாடி பழனிசாமி எதிர்கொள்வதற்கே திணறக்கூடிய வகையில் பாஜக பயங்கர ஸ்கெட்ச் போடுறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அரசியல் நகர்வுகளில் என்ன ஒன்று நடக்கலாம். எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை பாஜக கூட்டணியில் போயிடுவாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் அரசியல் வட்டாரங்களில் அரசியல் புரசலாக பேசுகிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். First Page நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு பலம்.